குணங்கள் தான் இந்த ஆறு குணங்களும். இந்த ஆறு குணங்களும் நம்முடைய ஜீவகாந்த சக்தியை கெடுத்து விடுவதோடு நமது கருமையத்தையும் களங்கப்படுத்திவிடும். அதனால் இந்த ஆறு குணங்களை சீரமைக்க கற்றுக்கொள்ள வேண்டியது பயிற்சியின் மூலமாக அருள்நாட்டம் உடையவர்கள் அத்தனை பேருடைய கடமையாகும். இந்த ஆறு குணங்களை பற்றி சொல்கிற போது ஆறு குணங்கள் எப்படி வருது மனிதனுக்கு என்று சொன்னால், இறைநிலையே தான் மனிதனாக வந்திருக்கான். அதை ஒரு கவியின் மூலமாக கொடுத்துருக்கேன். இறைநிலையே தன்னிருக்க சுதந்திரத்தும் பேராற்றல் என்ற கவியில அது கடைசியில மனம் என்ற வரையில அதுவே பரிணாமத்தில் வந்து முடியுது. அதனால இறைநிலை ஆரம்பமாக